அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதுமே பலனை தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. நம் உடம்பில் இருக்கக்கூடிய தீராத நோய்கள், அது எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரிங்க, பயம், பதட்டம், மரண பயம் சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா தீராத நோய்கள் இருக்கும். உடம்புல ஏதாவது ஒரு வலிகள் இருந்து கொண்டே இருக்கும். இது போல் உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுவதும் நீங்கணும், மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுவதும் நீங்கி நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியத்துடன் வாழணும் அப்படின்னு நினச்சா இன்னைக்கு சொல்லக்கூடிய மிகவும் எளிமையான 3 எழுத்து வரி மந்திர வார்த்தை. இதை நீங்கள் நம்பிக்கையோட தினமும் சொல்லிட்டு வரும்போது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் முற்றிலும் இருந்த இடம் தெரியாமல் போகும். தீர்க்க ஆயுளுடன் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு பீஜ மந்திரம், அதாவது மிகவும் சக்தி வாய்ந்த பீஜ மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஆன்மீக பாதுகாப்பு, ஆரோக்கியம், மரண பயத்திலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய சிவபெருமானுக்கே உரிய அற்புதமான ஒரு பீஜ மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் நீங்கள் சொல்லலாம். உங்கள் உடம்புல ஏதாவது பிரச்சனை ஏற்படுகிறது, தாங்க முடியாத வலி ஏற்படுகிறது, இல்லை ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்க, அப்பொழுது இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்கள் உடம்பில் ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். ரிஷிகள், மா முனிவர்கள், நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்த அற்புதமான மந்திர வார்த்தை. இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் இதை தாராளமாக எப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம். அது என்ன அந்த மந்திர வார்த்தை அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. கமெண்ட்டில் ஒரு சகோதரி, நிறைய சகோதரிகள் கேட்டிருந்தாங்க, ஆரோக்கியத்திற்கும் நீண்ட ஆயுளுக்கும் உடம்பில் இருக்கக்கூடிய நோய்கள் தீர்றதுக்கும் ஏதாவது மந்திரம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு மந்திரம் சிவபெருமானுக்கே உரிய அற்புதமான மிருத்யுஞ்சயா மந்திரத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பீஜாட்சரம் தான். இதை நீங்கள் எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு தூங்க போகிறீங்க பாருங்கள், எல்லா வேலைகளையும் முடித்த பிறகு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை, 1 நிமிஷம், 2 நிமிஷமோ 5 நிமிஷமோ சொல்லிட்டு படுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்பொழுதெல்லாம் தண்ணீர் குடிக்கிறீர்களோ அந்த தண்ணீரை பார்த்து, மிகவும் எளிமையானது, அனைவராலையும் குழந்தைகளாலையும் சொல்லக்கூடிய மிகவும் எளிமையான மந்திரம். அந்த தண்ணீரை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு குடிக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் முற்றிலும் விலகும். அதே போல் காலையில் எழுந்து முதல் தண்ணீர் குடிக்கிறீங்க பாருங்கள், அந்த தண்ணீரை பார்த்தும் சொல்லலாம். இல்லை காஃபி டீ குடிக்கிறீங்கன்னா அதை பார்த்தும் இந்த மந்திரத்தை ஒரு நிமிஷமோ 2 நிமிஷமோ சொல்லி முடித்ததுக்கப்புறம் இந்த தண்ணீரை நீங்கள் குடிக்கும்போதோ இல்லை காஃபியோ டீயோ குடிக்கும்போதும் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத எந்த ஒரு நோயையும் தீர்த்து வைக்கும், தீர்க்க ஆயுளை கொடுக்கும், ஆரோக்கியமாக வாழக்கூடிய ஒரு அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை சொன்ன 3 நாளில் நல்ல ஒரு பலனை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அது என்ன அந்த மகா மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஜும் சஹ, ஓம் ஜும் சஹ, ஓம் ஜும் சஹ, ஓம் ஜும் சஹ அப்படின்னு இதை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லலாம். ஓம் ஜும் சஹ, ஓம் ஜும் சஹ அப்படின்னுட்டு நீங்கள் தண்ணீரை பார்த்து சொல்லிவிட்டு அந்த தண்ணீரை குடிக்கலாம். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லலாம். சில டைம் உங்களுக்கு தாங்க முடியாத வலிகளோ ஏதாவது உடலில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக நீங்கள் சொல்லும்போது அந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். முழுக்க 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 சிவபெருமானை நம்பி உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நம்பி இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலனை உங்களுக்கு கொடுத்தே தீரும். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டீங்களா, மவுத் வாஷ் பண்ணிவிட்டு தாராளமாக சொல்லலாம். மாதவிடாய் காலமாக இருக்கா, தாராளமாக சொல்லலாம். சப்போஸ் வெளியில் எங்கேயாவது இருக்கீங்களா, நிச்சயம் தாராளமாக சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் சொல்ல சொல்லுங்க. நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையும் இந்த ஒரு மந்திரம் உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே போல் நீண்ட நாட்களாக மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே அந்த மாத்திரை மருந்து சாப்பிடும் பொழுதும் இந்த நோய்கள் என்னை விட்டு முற்றிலுமாக நீங்கிவிட்டது அப்படின்னு நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை 3 முறையோ 6 முறையோ 9 முறையோ இல்லை 11 முறையோ சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த மாத்திரை மருந்து நீங்கள் உட்கொள்ளும் போது அதற்காக இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் மாத்திரை சாப்பிட்டீங்களோ அந்த நோய்கள் முற்றிலுமாக உங்கள் உடலை விட்டு நீங்கிவிடும். முழுக்க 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 இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.